வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mutton kulambu வைக்கிறது எப்படி அப்படின்னு என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். நான் இப்படி தான் வைப்பேன். பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு எதுவும் குறை இருந்தால் சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். வெங்காயத்தை வந்து நல்லா உரித்து தட்டி எடுத்துக்கிடுவேன். இஞ்சி பூண்டையும் அப்படி தான் அதில் நல்லா தட்டி எடுத்துக்கிடுவேன். பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் ந நிறைய இருந்ததுனால மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இல்லைன்னா அதையுமே வந்து இப்படி தான் தட்டி தான் எடுப்பேன். இந்த தடவை கொஞ்சம் அதிகமானதுனால மிக்சியில் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் சில்லும் அப்படி தான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அரைச்சி வச்சுட்டு குக்கரில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிட்டு, அடுத்து வெங்காயம் வெங்காயம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா சுருள வதக்குனவும், சுருள வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி வாடை வரும். இஞ்சி பூண்டு போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் நம்ம இடைவிடாமல் கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இருந்தோன்னா பிடிக்காமல் இருக்கும். பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு மூணு தக்காளி போல் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா சுருள வதக்கிடணும். இல்லைன்னா நம்ம குழம்புல அது மாதிரி ஒரு மாதிரி மிதந்துக்கிட்டே இருக்கும். நல்லா வதக்கிட்டிங்கன்னா தெரியாது. பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா தக்காளியை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வேக விட்டுட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா கறியை வந்து நல்லா கழுவி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவணும். கழுவிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அடுப்பில் குக்கரில் சேர்க்கணும். நம்ம சட்டியிலலாம் வச்சோன்னா வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சிட்டோன்னா ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டோம்னா வேகமாக வெந்துடும். ஒரு மாதிரி அந்த மஞ்சப்பொடி போட்டோன்னு வைங்களேன், அந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கும். அதனால் கறி சேர்த்துட்டு அடுத்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கிளறி விடணும். அந்த மஞ்சள் போட்டோம்னாலே அந்த ஒரு மாதிரி வாடை வர்றது வராது. அது வந்து அந்த ஸ்மெல் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டு நான் வந்து வீட்டில் கறிக்குன்னு தனியாக வந்து பொடி அரைக்க மாட்டேன். அதனால் கடையில் தான் mutton kulambu பொடி வாங்கினேன். திருப்பதி பொடி வந்து வாங்கினேன். அது வந்து குழம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த அந்த பாக்கெட் போட்டுட்டு அடுத்து மாமிஸ் பொடி கொஞ்சம் போட்டுட்டு, அடுத்து வீட்டில் தனியாக நம்ம குழம்புக்குன்னு சாம்பார் புளி குழம்புக்கு போடுற பொடி கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுருவேன். கிளறி விட்டு நல்லா அந்த வந்து மசால் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டோம்னா அந்த கறியிலெல்லாம் போய் அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டிக்கிரும்.
பார்த்தாலே தெரியும். இப்படி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். செம டேஸ்ட்டாக இருக்கும். கறியை நல்லா வதக்கி விட்டுட்டு ஓரளவு மசாலாலாம் அந்த கறியில் வந்து ஒட்டின பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி, உங்களுக்கு கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. தண்ணியாக ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், அதனால கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறவங்க வச்சுக்கிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு ஆறு விசில் ஏழு விசில் விடணும். விட்டால் தான் வேகும். நம்ம சீக்கிரமே அது வேகமுன்னு எடுத்துட்டோன்னு வைங்க, கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்காது. அதனால் ஒரு ஏழு விசில் எட்டு விசில் வச்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆட்டுக்கறி வந்து நல்லாவே வெந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மாதிரி சமைச்சு சாப்.